வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமாக இரவு பத்து மணிக்கு மேலே கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால கண்டிப்பாக சொல்லணும்னா நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்க போகிறது உறுதிங்க. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, சனி பகவான் கிட்ட இருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. கண்டிப்பாக சில பல நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றது வரதான் போகுது. எந்தெந்த ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள், எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு தீய பலன்களை சனி பகவான் கொடுக்க போறாரு, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா, ஜென்ம சனியா, ஏழரை சனியா உட்கார்ந்து அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய வந்து பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை சம்மந்தப்பட்ட, இப்போ மேஷம்னா மேஷ ராசி, உலகத்தில் இருக்க அத்துணை மேஷ ராசிக்கும் பொதுவான பலன். ரிஷபம்னா ரிஷபராசிக்கு, உலகத்தில் இருக்க அத்துணை ரிஷபராசிக்கும் சனி பயிற்சிக்கு பொதுவான பலன். அப்போ நாங்கள் பொதுவான பலன்கள் சொல்கிறோம். இதை பார்த்துட்டு இருக்க ஒரு சிலர் இல்லைங்க, எங்களோட சுய ஜாதகத்தையும் நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும், ஏன்னா வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே டிஸ்பிளேல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம தெளிவாக என்னென்ன ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்றது தெளிவாக சொல்கிறேன். இதில் எந்த விதமான எக்ஸாகரேஷன்ஸும் கிடையாது, உள்ளதை உள்ளபடியே பார்க்கலாம். வரிசையாக பாருங்க, நம்ம இந்த சனி பயிற்சி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சிம்மத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். சூரியன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால ஆளுமை அப்படின்றது இயற்கையாகவே இருக்கும். அதே மாதிரி எந்த விஷயம் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் அதை ரொம்பவே பர்ஃபெக்டாக, ரொம்ப தெளிவாக, ரொம்ப நீட்டாக செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ் சிம்ம ராசி பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்கள்கிட்ட ஒரே ஒரு நெகட்டிவ் இருக்குது, எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ், நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது அப்படியே கொட்டிடுவாங்க. அதே மாதிரி பெருசாக நடிக்க தெரியாது. இது ரெண்டும் ஒரு மைனஸாக தான் நான் பார்க்குறேன். சரி, அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, உள்ளதை உள்ளபடியே சொல்லணும் அப்படின்னா அஷ்டமத்து சனி, எட்டாம் பாவத்தில் சனி பகவான். சனி வந்து அஷ்டமத்து சனியாக உட்கார்றாரு. சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு lord of six and seven, அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் கடத்திரஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். அந்த சனி பகவான் இப்போ அஷ்டம சனியாக உட்கார்றாரு. அஷ்டம சனியாக உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுப்பார். என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுப்பாரு? ஃபர்ஸ்ட் ஆரோக்கியம், ஹெல்த்தில் ரொம்ப கவனம் அப்படின்றது தேவை. இல்லைன்னா என்ன ஆவீங்க அப்படின்னா ஒரு ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடுவீங்க, இல்லைன்னா நான் ஒரு டயட்டிங் இருக்கேன், ஒரு ஷைட்டிங் இருக்கேன், நான் வெயிட் வந்து நிறைய இருக்கேன், வெயிட்டை குறைக்கணும், நான் ஸ்கின்னு ரொம்ப அழகாக இருக்கணும், எனக்கு முடி பயங்கரமாக இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் டயட்டிங்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணீங்க, நல்லது நினைக்க தான் போவீங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா பிள்ளையாரை பிடிக்க போய் குரங்கா ஆறி ஓடும்.
அப்போ இந்த மாதிரி டயட்டிங் ஷைட்டிங் இந்த மாதிரி நிறைய விஷயம் மெடிக்கலி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு மருத்துவரோட ஆலோசனை பிரகாரம் செய்யுங்க, சரிங்களா? நான் டயட்டிங்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் கச்சா முச்சான்னு ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றேன். அந்த கச்சா முச்சான் ஹோட்டல் சாப்பாடுனால எனக்கு சில சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ், ஓகேங்களா? முக்கியமாக சனி நல்லா இல்லை அப்படின்னா அவரோட டார்கெட்டட் ஏரியாஸே இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக சனியினோட ஒரு ஆதிக்கம் இருக்க ஏரியா அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா இடுப்புலேருந்து குதிகால் வரைக்கும், கால் விரல் வரைக்கும், இதுதான் வந்து சனியினோட ஆதிக்கம் இருக்க ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தங்க கொலுசு போடக்கூடாது அப்படிம்பாங்க, புரியுதுங்களா? ஏன்னா தங்கம் அப்படின்னாலே சுக்கிரன் சார்ந்தது, குரு சார்ந்தது, அதனால அதை வந்து காலில் சனி இருக்க ஏரியாவில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் மேலே உடம்புல இருக்க எல்லா எலும்பும் சனியினோட ஆதிக்கம், நுரையீரலில் சனியினோட ஒரு பங்கு அப்படின்றது இருக்குது. அப்போ என்ன வரும்? ஹெல்த்தை வந்து கவனமாக தேவை, கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், முட்டி வலியாக இருக்கலாம், இடுப்பு வலி, டிஸ்க் ப்ரொலாப்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படிம்பாங்க, அந்த இடுப்பு எலும்பு தேய்மானத்தை சொல்கிறதுங்க. இந்த மாதிரி கழுத்து எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் வரும். இல்லைனா ஒரு பிரயாணம் அப்படின்றது போவோம், அந்த பிரயாணத்தில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட், நம்ம என்னவோ ஒழுங்காக தான் போயிருப்போம், ரோட்டில் நிறைய இடியட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, எவனோ வந்து நம்மளை இடித்து நம்ம வந்து விழுந்து எழுந்து நம்ம காலில் ஒரு ராடு, இந்த மாதிரி சும்மா சின்ன பிள்ளைங்க குடுகுடுன்னு ஓடிச்சு ஓடியாந்துச்சு, கீழே உழுந்து எழுந்துச்சு, சின்ன இன்ஃபெக்ஷன் வந்துட்டு ஆஸ்டியோமைலிட்டிஸ் வந்துச்சு. அது என்னென்னா எலும்புல ஏற்படுற இன்ஃபெக்ஷன் வந்து அந்த எலும்புலேயே ஒரு பெரிய இன்ஃபெக்ஷன் ஆகும். சும்மா சாதாரண அடி ஒரு பெரிய இன்ஃபெக்ஷன் ஆகும். இதை வந்து மெடிக்கல் டெர்மினாலஜி ஆஸ்டியோமைலிட்டிஸ்னாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஹெல்த்தில் கவனம் அப்படின்றது பார்த்துக்கோங்க. ரெண்டாவது வந்து பாருங்க, கடன். ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஏரியா எது அப்படின்னா கடன். எக்காரணத்துக்கு கொண்டும் கடன் அப்படின்றது வாங்காதீங்க. அப்படி வாங்கணும் அப்படின்னா தனிநபர் கடன் வாங்காதீங்க. உங்களுக்கு எவ்வளோ கடனை திருப்பி செலுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தான் வாங்கணும். எக்ஸஸாக கடன் வாங்கி மாட்டி தவிக்காதீங்க. சனி பகவான் அதை ஏற்படுத்துவார். அதாவது கடன் வாங்க வச்சு நம்மளை பதில் சொல்ல வச்சு நம்மளை கட்ட முடியாமல் நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நடுரோட்டில் நிற்க வைக்கணும். இதெல்லாம் சனி செய்வார். ஸோ don't do, அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது இடம் என்ன அப்படின்னா செலவு. செலவுகளை குறைக்கணும். நான் இன்னைக்கு நல்லா சம்பாதிக்கிறேன், அட அஷ்டமத்து சனியாவது ஒன்பதாவது சனியாவது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதெல்லாம் சும்மா இந்த ஜோசியருங்க எதையோன்னு சொல்லிங்கிறாங்க. Planets never say lie. எங்கள் அப்பா வந்து பாருங்க, சின்ன வயசுலேருந்து எப்பயுமே எங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்லிகிட்டே இருப்பார். என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஜாதகத்தை பற்றி நல்லா தெளிவாக தெரியணும் அப்படின்றது சொல்லுவார். ரீசன் என்னென்னா, எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே ஹைலி குவாலிஃபைட் ஹைலி குவாலிஃபைடு எல்லாமே டாக்டர்ஸு. இப்போ நான் டாக்டரு, எங்கள் இன்னொரு அக்கா எம்எஸ்ஸு, இன்னொரு அக்கா வந்து அட்வொகேட், இப்படி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹைலி குவாலிஃபைட் பர்சனாலிட்டிஸ் தான். ஆனால் எல்லாருக்குமே அஸ்ட்ராலஜின்றது தெரியும். ஏன்னா எங்கள் அப்பா சொல்கிற ஒரே வார்த்தை, பிளானட்ஸ் நெவர் சே லை. கிரகங்கள் எப்பயுமே பொய் உரைப்பது இல்லையா. அப்போ கிரகங்களோட பொசிஷன் பார்த்து நீங்கள் மற்றவங்களுக்கு பெருசாக சொல்லணும்னாலும் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் எல்லாரோட பேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த பேஷன் அப்போ சொல்லும்போது நிறைய விஷயம் புரியாமையே இருக்கும். அதை வந்து நம்ம வந்து இப்போ அஸ்ட்ராலஜியை பற்றி பேசும்போது தான் நம்மளுக்கு நிறைய விஷயம் தெரியுது. அடடா, சுக்கிரனை பற்றி அப்பா இப்படிலாம் சொல்லியிருக்காங்களே, குரு ஒம்போதுல இருக்கணும், ஓடினவனுக்கு ஒம்போதுல குரு அப்படிம்பாரு. ஸோ இந்த மாதிரி பதினொன்றில் சனி இருந்தால் கட்டுக்கட்டாக சம்பாதிப்போமா, பதினொன்றில் ராகு இருந்தால் மூட்டை மூட்டையாக சம்பாதிப்போமா, இப்படி சதா சாதாரணமாக நிறைய வார்த்தைகள் நம்ம வந்து இப்போ நிறைய ஜோதிஷ் புக்ஸ் எல்லாம் எடுக்கும்போது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புலிப்பாணி சித்தர்கள்லாம் கூட சொல்லியிருக்காங்க. கேது நின்ற நிலை, மாந்தி நின்ற நிலை, சனி நின்ற நிலை, இப்படி நிறைய ஒவ்வொரு கிரகங்களும் நின்ற நிலை, அதனால என்னென்ன பாதிப்பு, என்னென்ன ப்ளஸ், அதெல்லாம் சொல்லியிருக்காங்க தான். சரி, ஓகே. இப்போ எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, இந்த அஷ்டமத்து சனிலாம் அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்லாம் நினைக்காதீங்க. இப்படியெல்லாம் வரும், அதுக்கப்புறம் நம்புறது நம்பாது உங்களோட இஷ்டம், சரிங்களா? சரி, அப்போ செலவுகள் அப்படின்றது கண்டிப்பாக கம்மி பண்ணுங்க. இன்னைக்கு சம்பாதிக்கிற வருமானமே இந்த ரெண்டரை வருஷமும் சம்பாதிப்பீங்களா? கண்டிப்பாக கிடையாது. ப்ராப்ளம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம இன்னைக்கு நூறுரூபா சம்பாதிக்கணும்னா நூறுரூபாயும் பஜ்ஜி வாங்கி, போண்டா வாங்கி, சாக்லேட் வாங்கி சாப்பிடக்கூடாது. நூறுரூபா சம்பாதிக்கிறோம்னா ஐம்பது ரூபாய்க்கு நம்ம செலவு பண்ணுறோம்னா ஐம்பது ரூபாய் சேவிங்ஸ் அப்படின்றது வைக்கணும். சனி பகவான் சேமிக்க விட மாட்டார், அதையும் மீறி நம்ம வந்து சேமிக்கணும். புரியுதுங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மூணு இடம் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கடுத்து சனியினோட பார்வை ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி பார்க்கறதுனால குடும்பத்துல பெருசா நிம்மதி அப்படின்றது இருக்காது. குடும்பத்துல சண்டை சச்சரவு மேலோங்கும், நிம்மதி சந்தோஷன்றது அப்படியே குறைஞ்சிடும். குடும்பத்துல ஆளாளுக்கு ஒரு ஒரு துருவம், அப்படியே ஒரு ஒரு துருவத்துக்கு போறாங்க, ஒரு ஒரு திசைக்கு போறாங்க அப்படின்றாங்க பார்த்தீங்களா? பசங்க, பையன் இருந்தானா பையன் ஒரு விதத்துல அவன் வந்து நம்மளுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்துவான், அவனோட கேரக்டர்ல டெட்ரேஷன் இருக்கும். பொண்ணு இருக்குன்னா பொண்ணு விதமா நம்மளுக்கு ஒன்று அடங்காது. ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஒய்ஃப் நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, நம்ம அப்படியே விட்டு ஏற்றி அனுப்போம். இந்த மாதிரி ஆளாளுக்கு ஒரு ஒரு டைரக்ஷன்ல இந்த நவகிரகங்கள் ஒம்போதும் ஒம்பது அப்படி திரும்பி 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 நிற்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேரும் வேற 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 மாதிரி இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கணும், பார்த்து தான் ஆகணும், வேற வழி இல்லை இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் டீல் பண்ணுறது நம்மளால முடிஞ்சது தீர்த்து வைக்கக்கூடியதை கோபப்படாமல் ஆத்திரப்படாமல் அமைதியாக தீர்த்து வைக்கலாம். சிலது முடியவே முடியாது, பகவான்கிட்ட விட்டுடணும், சரிங்களா? ஸோ இது நடக்கும். சனியனோட பார்வை ரெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால, சனியனோட பார்வை அஞ்சாம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும்னா, பூர்வ புண்ணியத்துல, அதாவது பூர்வ ஜென்மங்கள்ல நம்ம என்னென்னலாம் கெட்டது செஞ்சோம் அந்த கெட்டதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் இந்த ஜென்மத்துல அனுபவிப்போம். இவரோட பார்வை அஞ்சாம் பாவத்துல இருக்கிறதுனால, அட இப்போ எனக்கு வயசு முப்பதா முப்பத்தஞ்சாவதுங்க முப்பதாவதுங்க, இந்த முப்பது வருஷமா நான் என்னென்னலாம் தப்பு செஞ்சேன் அதுக்கு நான் இப்போ அனுபவிப்பேன். இது வந்து அஷ்டமத்து சனியும் போது அஞ்சாம் பாவத்தை சனி பார்க்கறதுனால இப்படி ஒன்று நடக்கும். அதே மாதிரி பசங்க, என் பையன் ஸ்ரவன்குமார் அப்படின்னு சொல்லி இந்த அம்மாக்கெல்லாம் என் பையனா இது, என் பையனை பூனைக்குட்டின்னு நினச்சனே இது புலிக்குட்டியா மாறி இருக்கே அப்படின்னு வருத்தப்படுற காலம். கவலைப்பட வேண்டாம், புரியுதுங்களா? இப்போ இதை பார்த்துட்டு இருக்க சிலர் சொல்லுவாங்க, எங்க கொஞ்சமான நல்லதா சொல்லுங்களேங்க, நல்ல வார்த்தைங்களை சொல்லுங்களேங்க, எங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தினால தாங்க இந்த உண்மையை சொல்றோம், புரியுதுங்களா? ஓகே. அதுக்கடுத்து சனி பகவான் பத்தாம் பாவத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும்னா, தொழிலில் நம்ம வந்து ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலை செய்கிற இடத்துல பல பிரச்சனைகள் வரும். நம்ம ஒண்ணுமே செஞ்சிருக்க மாட்டோம், இதை தூக்கி இங்கே வச்சிருப்போம், அதுக்கு ஏன் இதை தூக்கி வச்சேன்னு அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து நடக்கும், புரியுதுங்களா? சும்மா இதை தூக்கி வச்சாலே அப்போ நம்ம எதையாவது செஞ்சோம்னா எவ்வளோ பெரிய பஞ்சாயத்து நடக்கும். அப்போ முடியும் அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் கூலாக பழகணும், முடியாது அப்படின்னா இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, நம்ம சிவனேன்னு இருக்கணும், தேமேன்னு இருக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேமேன்னு இருந்தால் பிரச்சனைகளே கிடையாது, பிரச்சனைகளே ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ சனியினோட பார்வையினால என்னென்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு கூட இந்த ராகு கேது பயிற்சி வருது, குரு பகவானோட பயிற்சி வருது, குரு பதினோராம் பாவம், ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா செவன் அண்ட் ஒன், இதெல்லாம் சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குது. அதெல்லாம் அந்தந்த பயிற்சிகளே நாங்கள் சொல்லுவோம், இதே சேனல்லே நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ஆன் the whole சிம்மத்துக்கு இந்த அஷ்டமத்து சனி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையை அப்படியே ஒரு புரட்டு புரட்டி போடும், புரியுதுங்களா? ஸோ நிறைய வந்து பாருங்கள், இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, ஒரு பிரிவினை, மனதளவில் பிரிவினை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபேமிலியே வந்து ஒரு பிரிவினை, நம்ம சொத்து தகராறு, நம்ம இவ்வளோ நாள் ஒரு கூட்டு குடும்பத்தில் இருந்திருப்போம், நிறைய சம்பாரிச்சு நாலு அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க, நம்ம தான் நிறைய செஞ்சுருப்போம். இந்த காலகட்டம் அத்தனை பேரும் ஏமாற்றி உங்கள் அம்மா அப்பாவும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களை அப்படியே வெளியே ஒன்றும் இல்லாமல் அமைச்சிடுவாங்க. இந்த மாதிரி அமையறதுக்கும் நிறைய வாய்ப்பு உண்டு. ஒரு இடம் வாங்குறோம், அந்த அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வில்லங்க வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நம்ம கோர்ட்டு கேஸுன்னு தெரியறதுக்கு, அசிங்கப்படுறதுக்கு, அவமானப்படுறதுக்கு, செஞ்ச தப்புக்கு அனுபவிக்காமல் செய்யாத தப்புக்கு ஒரு அவ சொல்லு, ஒரு அவப்பேரு, சொசைட்டியில் ஒரு சமூகத்தில் ஒரு தலை குனிவு நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. புரியுதுங்களா? உள்ளதை உள்ளபடியே சொல்லிட்டேன். சரி, இதெல்லாம் ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே அஷ்டம சனிக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறந்தாங்கி பக்கத்தில் இருக்க எட்டியத்தளியில் இருக்க அகஸ்தீஸ்வரர் கோயில். அந்த ஈசனை வழிபாடு பண்ணுறது மூலிமா என்னங்க சூப்பராக சனி எல்லாமே நல்லது செஞ்சிருவாரா? அப்படி கிடையாதுங்க. நூறு சதவீதம் அவர் கெட்டது செய்யணும் அப்படின்னா ஐம்பது சதவீதம் செய்வார். அந்த ஐம்பது சதவீதமே நம்மளால் தாங்க முடியாது. ஸோ அகத்தீஸ்வரரை எப்படி எத்தனை முறை வழிபாடு பண்ண முடியுமோ வழிபாடு பண்ணுங்க. அதுக்கும் மேலே ஹானஸ்டாக இருங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய எண்ணெய் ஊற்றி வச்சிருக்க இடத்துல நடக்கிறோம், அப்போ எப்படி பார்த்து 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 நடப்போம். அந்த மாதிரி பார்த்து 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 செய்யும் போது பிரச்சனைகள் கம்மி. அதுக்கும் மேலே தசரத மகாராஜா எழுதின நீல் சனி ஸ்தோத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க, நீல சனி ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீல் சனி ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணுறது மூலியமாகவும் இந்த அஷ்டமத்தை சனியை எளிமையாக கடந்துக்கலாம். ஆக மொத்தம் இந்த சனி பெயர்ச்சி சிம்மத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, it's a challenging time for you அப்படின்னு தான் சொல்லணும். சேலஞ்சை வந்து ஃபேஸ் பண்ணுங்க, பயந்து ஓடாதீங்க. வாழ்த்துக்கள்.